Thaiveedu, January 2023. விந்து பயங்கரமானது. எழுதியவர் ரதன். வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். சிறையில் உள்ள தனது கணவர் நவாரை பார்ப்பதற்கு வர்டா மகள் அமீராவுடன் அன்றும் சென்றார். நவாரை சிறையில் பார்ப்பது என்பது இலகுவான காரியமல்ல. முதலில் இஸ்ரேலின் பல தடுப்பு அரண்களில் பரிசோதனைகள் முடித்து பின்னர் பேருந்து ஒன்றில் சிறை அமைந்துள்ள இடத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். சிறையில் நலன் விசாரிப்புகள் முடிந்த பின்னர் நவார் தனது மனைவியிடம், அமீராவிற்கு வயதாகின்றது, மிக விரைவில் அமீரா திருமணம் செய்து கொள்வார், பின்னர் நீங்கள் தனிமையாக இருக்க வேண்டி வரும், எனவே ஒரு பிள்ளையை பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறினார். சிறையில் கணவன் இருக்கும் பொழுது மனைவி எப்படி பிள்ளையை பெற்றுக்கொள்வார் என்பதே பலரின் கேள்வியாக இருக்கும். ஆனால் பாலஸ்தீனர்களிடம் இதற்கு விடை இருந்தது. சிறையிலிருந்து கணவனின் விந்தை சிறிய குளிரூட்டியினுள் வைத்து ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் அல்லது IVF முறையில் கருத்தரிக்க வைக்கப்படும். அமீரா அவ்வாறே பிறந்தார். இதற்கு அப்போது முதலில் தயங்கும் வர்டா பின்னர் ஒப்புக்கொள்கின்றார். அவ்வாறே விந்தும் பெறப்பட்டு ஆய்வகத்தில் பரிசோதிக்கப்பட்டது. இப்பொழுது சிறையிலிருந்து இஸ்ரேல் சிறை காவலர்களுக்கு தெரியாமல் அனுப்பப்பட்ட தந்தையின் DNA, தாயின் DNA என்பன அமீராவின் DNA-உடன் ஒத்ததாக உள்ளதா என ஆய்வு செய்யப்பட்டது. பின்னர் நவாரின் தாயின் DNA-யும் பெறப்பட்டு பரிசோதிக்கப்பட்டது. சிறையில் நவாரிடமிருந்து பெறப்பட்ட விந்து நவாரினது என்பது DNA பரிசோதனைகள் மூலம் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் அமீராவின் DNA வர்டாவினது DNA-உடன் ஒத்திருந்தது, நவாரின் DNA-உடன் ஒத்ததாகவில்லை. அமீராவை வர்டா கருத்தரித்த போது DNA பரிசோதனை முறை அறிமுகப்படுத்தப்படவில்லை. தொழில்நுட்ப வளர்ச்சியும் பல முறைகேடுகளும் DNA முறையை கட்டாயமாக்கியது. நவாரின் DNA அமீராவின் DNA-உடன் ஒத்ததாக இல்லாமல் இருந்தமையினால் வர்டா கருத்தரித்த முறை நவாரின் குடும்பத்தாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. நவாரின் சகோதரர்கள் இதற்கு காரணமா அல்லது வர்டாவிற்கு வேறு தொடர்புகள் இருந்தனவா என பல புகார்கள் வர்டா மீது சுமத்தப்பட்டன. அமீராவும் மன உளைச்சல்களுக்குள்ளானார். தனது தந்தை என நினைத்து கொண்ட நவார் இப்பொழுது தந்தையல்ல என்ற நிலை. ஆங்கிலத்தில் பயோலஜிக்கல் ஃபாதர் அல்லது குருதி தந்தை அல்ல, ஆனாலும் தந்தை.
அமீராவிற்கு தனது தந்தை யார் என்ற கேள்வி. அமீராவின் காதலனும் அமீராவும் விடை தேட முயல்கின்றனர். அமீரா பிறப்பதற்கு வர்டாவிற்கு ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் செய்த மருத்துவரை தேடி கண்டுபிடிக்கின்றார்கள். அவர் தான் தான் வர்டாவிற்கு மருத்துவம் பார்த்ததாக உறுதிப்படுத்துகின்றார். வர்டா மீதான சந்தேகங்கள் தீர்க்கப்படுகின்றன. எனினும் வேறு ஒருவரின் விந்து எவ்வாறு சிறையிலிருந்து வந்தது? இக்கேள்விக்கான விடை ஆச்சரியப்பட வைக்கவில்லை. சிறையிலிருந்து பாலஸ்தீன கைதிகளின் விந்துகள் சிறிய குளிரூட்டிகள் மூலம் வெளியே அனுப்பி வைக்கப்படுகின்றன என்பதனை சிறை காவலர்கள் மற்றும் அதிகாரிகளான இஸ்ரேலியர்கள் அறிவார்கள். அவர்கள் பல தடவைகள் குளிரூட்டியை பரிசோதிக்கும் பொழுது பாலஸ்தீன கைதிகளின் விந்துகளை வெளியே எடுத்துவிட்டு தங்களது விந்துகளை திட்டமிட்டு வைத்து விடுவார்கள். அப்படியொரு இஸ்ரேலிய காவலரின் விந்தின் மூலமே அமீரா பிறந்துள்ளார். அமீரா பின்னர் என்ன செய்தார் என்பதே மிகுதி படம். ஆனால் அது இங்கு முக்கியமல்ல. இஸ்ரேலின் மிக கடுமையான கட்டுப்பாடுகளை மீறி விந்துகளை வெளியே அனுப்புவது என்பது இலகுவான காரியமல்ல. பிளாஸ்டிக் குவளை போன்ற பல்வேறு பொருட்களினுள் வைக்கப்பட்டே அனுப்பப்படுகின்றன. பிளாஸ்டிக் குவளையினுள் பனிக்கட்டிகள் நிரப்பி அதனுள்ளேயே விந்துகள் வைக்கப்பட வேண்டும். விந்துகளின் ஆயுட்காலம் மிக குறைவானது. எனவே குறிப்பிட்ட காலத்தினுள் விந்துகள் ஆய்வகத்தை சென்றடைய வேண்டும். அவ்வாறு அனுப்பப்பட்ட விந்துகள் பல கருத்தரித்தலுக்கு ஏற்றவை அல்ல என நிராகரிக்கப்பட்டுள்ளன. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக ஆய்வறிக்கை ஒன்று 2013 சிறையினுள்ளிருந்து விந்துகள் கடத்தப்பட்டு 10 பிள்ளைகள் பிறந்ததாக தெரிவித்துள்ளது. இந்த முறையை பின்பற்ற தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை இம்முறையில் பிறந்த பிள்ளைகளின் எண்ணிக்கையை உறுதியாக கூற முடியாதுள்ளது. இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக விந்து கடத்தல்களை மறுத்துள்ளது. BBCயின் ஜோன் டெனிசன் தனது செய்தியில் இஸ்ரேல் பிரிசன் சர்வீசஸ் பேச்சாளர் சிவான் வெஸ்மன் நடைபெற்றிருக்க முடியாது என்று சொல்வதற்கில்லை என தெரிவித்ததாக பதிவு செய்துள்ளார். இது இஸ்ரேலின் கடுமையான பாதுகாப்பையும் கட்டுப்பாட்டையும் மீறி நடைபெறுவது என்பது இஸ்ரேலின் பாதுகாப்பின் பலவீனத்தை வெளிப்படுத்துவதாகும். எனவே அதனை இஸ்ரேல் ஒரு பொழுதும் உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இஸ்ரேலின் சிறை காவலர்கள் நேர்மையானவர்கள், முறைகேடாக நடக்க மாட்டார்கள். சர்வதேச ரீதியாக இவ்வாறான செயல்கள் இஸ்ரேல் மீது உலக நாடுகள் கண்டனத்தையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்துவதாக அமையும். எனவே இஸ்ரேல் ஒரு பொழுதும் இதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இஸ்ரேல் இப்படத்துக்கு தனது கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. இன்று இஸ்ரேலுடன் உறவு கொண்டாடும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் தங்களது திரைப்பட விழாக்களில் இப்படத்தை காட்சியளிக்க மறுத்தன.
பிரதான ஆங்கில ஊடகங்கள் படத்தை பற்றிய எதிர்மறை விமர்சனங்களை பதிவு செய்தன. 1967க்கு பின்னர் 20% பாலஸ்தீனியர்கள் தங்களது வாழ்வின் ஏதோ ஒரு கட்டத்தில் ஆக குறைந்தது ஒரு கிழமையாவது இஸ்ரேலிய சிறையில் இருந்துள்ளார்கள் அல்லது அடைக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு அமெரிக்க ஊடகமான வாஷிங்டன் போஸ்ட் கூறுகின்றது. சுமார் 5000 பாலஸ்தீனியர்கள் ஆயுள் தண்டனை கைதிகளாக இஸ்ரேலிய சிறைகளில் உள்ளார்கள். இவர்கள் இஸ்ரேலிய படைகள் மீது கல்லெறிந்தது முதலாக சுட்டது உட்பட்ட பல குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களை செக்யூரிட்டி பிரிசனர்ஸ் என இஸ்ரேலிய அரசு கூறுகின்றது. அதாவது இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக உள்ளார்கள். அதனால் இவர்களை எவரும் பார்க்க முடியாது போன்ற அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. சிறை கைதிகளை சமூகத்திலிருந்து அந்நியப்பட்டு தனிமைப்படுத்துகின்றது. ஆனாலும் சிறையிலிருந்து பல்வேறு வடிவங்களில் செய்திகள், தொடர்புகள் சமூகத்தை சென்றடைகின்றன. கடிதங்கள், துண்டிச் செய்திகள், இலக்கிய வடிவங்கள் என பல. தெரிதா தனது த போஸ்ட் கார்ட் நூலில் the impossible message between us என்பார். அதேபோல் பாலஸ்தீன கைதிகளுக்கும் குழந்தை என்பது இஸ்ரேலுக்கும் தனது சமூகத்துக்குமான ஒரு மிக முக்கிய செய்தியாகும். குழந்தை வெளிப்படுத்தும் செய்தி என்ன? பாலஸ்தீன கைதிகளின் கனவுரு புனைவாற்றலுக்கு வடிவத்தை கொடுத்துள்ளது. குழந்தை அவர்கள் தேசியம் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடு. பாலஸ்தீன மக்களுக்கு கைதிகள் வழங்கும் நம்பிக்கை இஸ்ரேலுக்கான ஒரு எச்சரிக்கையும் ஆகும். இவ்வாறு பிறந்த பிள்ளைகளை பாலஸ்தீன சமூகம் தங்களது கனவின் வெளிச்சம் என கூறி கொண்டாடுகின்றார்கள். முஸ்லிம் மதம் சிறையிலிருந்து விந்து கடத்தப்பட்டு கருத்தரிக்கப்படும் முறையை எதிர்க்கவில்லை. பாலஸ்தீன மற்றும் அரபு நாடுகளில் இஸ்லாம் அறிஞர்கள் இந்த முறையை வரவேற்கின்றார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனிய கைதிகள் வெளிப்படுத்தும் உடல் அரசியலை கண்டு அச்சமடைகின்றது. பாலஸ்தீன போராட்டம் மனித குண்டுகளை தொடர்ச்சியாக தனது எதிர்ப்பு போராட்டமாக முன்வைத்து வருகின்றது. அங்குள்ள வியாபார நிலையங்கள் இவர்களது உருவங்களை பல்வேறு வகைப்பட்ட முறையில் விற்பனை செய்கின்றன. இது பல இளைஞர்களை கவர்ந்துள்ளது. பாலஸ்தீனியரின் சனத்தொகை அதிகரிப்பு இஸ்ரேலின் கொள்கைகளுக்கு எதிரானது. பாலஸ்தீனியரின் இருப்பை இஸ்ரேலால் நிராகரிக்க முடியாத நிலையை ஏற்படுத்துகின்றது. இஸ்ரேல் பாலஸ்தீனியரின் ஒவ்வொரு எதிர் வடிவத்தையும் அச்சத்துடன் எதிர்கொள்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தின் மீது கல்லறிபவர்களுக்கும் துப்பாக்கியினாலேயே பதில் சொல்கிறது. இவை எல்லாவற்றையும் மீறி ஆயுள் தண்டனை பெறும் கைதிகளின் மனைவிகளின் நிலைமை மிக மோசமானது. அவர்கள் தங்களது வாழ்க்கையின் சகலதையும் துறந்து வாழ நிர்பந்திப்பது ஏற்பதற்குரியதல்ல.
அன்டோனியோ ஃபேசிலோங்கோவின் கபிபி என்ற நூல் முற்றுமுழுதாக புகைப்படங்களை கொண்டது. நீண்ட காலமாக சிறையில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளின் இணையர்களின் நிலையை வலியுடன் பிரதிபலிக்கின்றது. இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் பகுதிகளை திட்டமிட்டு பறிக்கின்றது. கைப்பற்றப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் குடியமர்த்தப்படுகின்றார்கள். பாலஸ்தீனிய விளை நிலங்களில் பாயும் நீரை மாசுபடச் செய்து பயிர்களை அழிக்கின்றது. பாலஸ்தீனியர்களின் வாழும் பகுதிகள் ஒவ்வொரு வருடமும் திட்டமிட்டு குறைக்கப்பட்டு வருகின்றது. சொராயா நியூயார்க் மாநகரத்தில் வாழ்கின்றார். அவரது பெற்றோர் ரோர் லெபனானில் இருந்து பாலஸ்தீனிய அகதி முகாமில் வாழ்ந்தவர்கள். அவரது பாட்டி தாத்தா பாலஸ்தீனத்தில் பிறந்து வாழ்ந்தவர்கள். சொராயா பாலஸ்தீனத்திற்கு முதல் தடவையாக சென்றபோது அவருக்கு 2 கிழமைகளே தங்க அனுமதிக்கப்பட்டார். 1947 தொடக்கம் 1949 பாலஸ்தீனிய போரின் போது மொத்தம் 1.9 மில்லியன் பாலஸ்தீனியர்களில் சுமார் 7,50,000 பாலஸ்தீனியர்கள் அகதிகளாக்கப்பட்டனர். ஏமடிய டவாய்மா படுகொலைகள் இக்காலகட்டத்திலேயே நடைபெற்றது. ஜபா போன்ற பிரதேசங்களில் இருந்து பாலஸ்தீனியர்கள் வெளியேற்றப்பட்டனர். அவ்வாறு தங்களது வீடுகளை பறிகொடுத்தவர்களில் சொரோயாவின் பாட்டி தாத்தாவும் அடங்குவார்கள். அவர்களது வங்கிகளில் இருந்த பணத்தை இஸ்ரேல் பறித்துக் கொண்டது. சொராயா தன்னை பாலஸ்தீனியராகவே அடையாளப்படுத்துகின்றார். அவர் நன்றாக அரபிக் பேசுகின்றார். ஜபாவில் உள்ள தனது பாட்டி தாத்தா வாழ்ந்த வீட்டுக்கு சென்று தனது வீடு என சண்டை பிடிக்கின்றார். அவரது பயணம் சால்ட் ஆஃப் the sea என்ற படமாக மலர்கின்றது. 2008 வெளியாகி இப்படத்தை பார்த்தபோது எமது வாழ்க்கையை ஒரு மீள் பரிசோதனைக்குட்படுத்தியது போலிருந்தது. எமக்கும் இப்படத்துக்கும் நெருக்கமான ஓர் உறவுண்டு. நாங்கள் வெளியேற்றப்பட்டுள்ளோம், அதே சமயம் வெளியேற்றியும் உள்ளோம். பாலஸ்தீனியர்களின் இன்றைய நிலைக்கு பிரித்தானியாவும் ஒரு முக்கிய காரணம். 1948 இஸ்ரேல் என்ற நாடு பாலஸ்தீனிய நிலத்தில் உருவாகுவதற்கு பிரித்தானியா பிரதான காரணம். 1948 சுமார் 600க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அழிக்கப்பட்டன. அக்கிராமங்களில் இருந்து பாலஸ்தீனியர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். மீறி இருந்தவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனை மையமாக கொண்டு வெளிவந்த படம் ஃபரா. 2021 ரொரான்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. அதன் டிஜிட்டல் திரையிலும் திரையிடப்பட்டது.
ஒரு நகரத்தின் மேயருடன் அவரது மகளும் வெளியேறாது தங்கியிருக்கின்றனர். நகர மேயர் தனது மகளை உணவுப் பொருட்கள் மற்றும் பொருட்கள் வைத்திருக்கும் அறையினுள் பூட்டிவிட்டு மக்களை பாதுகாக்க சென்று விடுவார். அந்த வீட்டினுள் ஒரு தாய் தனது பிள்ளை பிறப்பதற்காக நலன் விரும்பி ஒருவரால் அழைத்து வரப்படுகின்றார். தாயுடன் அவரது மற்றைய குழந்தைகளும் அங்கு வருகின்றனர். பிள்ளை பிறந்து விடுகின்றது. சியோனிச இராணுவம் அங்கும் வந்து விடுகின்றது. அவர்கள் செய்யும் அட்டூழியத்தை அறையினுள் ஒளிந்திருக்கும் மேயரின் மகள் கதவின் கீழ்ப்பகுதியினுள் இருந்து காண்கின்றார். பார்வையாளர்களுக்கும் அக்காட்சிகள் விரிகின்றன. அக்காட்சிகள் பாலஸ்தீனிய கிராமத்தில் நடைபெற்ற அராஜகங்கள், கொலைகளுக்கு சாட்சி சொல்கின்றது. மேலே குறிப்பிட்ட படங்களுக்கும் எமது வாழ்விற்கும் போராட்டத்துக்கும் நெருங்கிய தொடர்புகள் உண்டு. பங்கருக்குள் எமது மக்களுக்கும் பிள்ளைகள் பிறந்துள்ளன. பிறந்த பிள்ளைகள் குண்டுகளால் இறந்தும் உள்ளன. எமது படைப்பாளிகளால் ஏன் இவ்வாறான தரமான படங்களை எடுக்க முடியாமல் உள்ளது? ஒவ்வொரு தடவையும் போரினை பற்றிய படங்களை பார்க்கும் பொழுது ஏன் எம்மால் முடியாமல் போயுள்ளது என்ற கேள்வி எழத்தான் செய்கிறது. இப்படங்களில் நடித்த நடிகர்கள் அனைவரும் மிகச் சிறப்பாக நடித்திருந்தனர். இயக்குநர்கள் பிரஞ்சை பூர்வமாக நெறியாள்கை செய்துள்ளனர். விந்தினூடாக ஒரு சர்வதேச கேள்வியை எழுப்பியுள்ள அமீராவின் இயக்குனர் ஒரு எகிப்தியர். ஃபரா படத்தின் இயக்குநர்கள் ஐக்கிய அரபு ராச்சியத்தைச் சேர்ந்தவர்கள். சோல்ட் ஆஃப் the சீ படத்தின் இயக்குனர் ஒரு பாலஸ்தீனியர். பாலஸ்தீனிய பிரச்சினையை பாலஸ்தீனத்துக்கு வெளியே வாழ்ந்த இயக்குநர்கள் மிகவும் காத்திரமாக உணர்வு பூர்வமாக எடுத்துள்ளனர். எமது பிரச்சினையை மையப்படுத்தி வெளிவந்த தமிழக திரைப்படங்கள் ஒன்றும் எமது பிரச்சினையை ஏன் சீரான முறையில் எடுக்கவில்லை? தமிழகத்தில் எடுக்கப்பட்ட படங்கள் அனைத்தும் ஒரு அந்நிய தன்மையை பதிவு செய்துள்ளன அல்லது படங்களை பார்க்கும் பொழுது அதனை மாற்றக்கூடியதாக உள்ளது. இந்நிலை தொடரும், மாற்ற முடியாது. பாலஸ்தீனியர்களை பொறுத்தவரை விந்துகள் புனிதமானவை, ஜூதர்களுக்கு விந்துகள் பயங்கரமானவை.